நீ பெத்த புள்ள உனக்கு முக்கியமா, இல்லை அந்த புள்ள எடுக்கிற மார்க்கு உனக்கு முக்கியமா? யோசிச்சு பாருங்களேன். கேவலமான ஒரு கேள்வி இது. என்னடா ஒரு கேள்வி, கேனத்தனமான கேள்வி. புள்ளதான் முக்கியம் அப்படின்னு இன்னைக்கு இருக்கிற 99% பேர் சொல்லுவாங்க. ஆனா பாவம் இந்த புள்ள அந்த பேலன்ஸ் இருக்கிற 1% ஆளுக்கு பிறந்தது. எனக்கு புள்ள முக்கியம் இல்லை, புள்ள எடுக்கிற மார்க் தான் முக்கியம். நீட்டில் ஒரிஜினல் நீட்டில் கூட இல்லை, அந்த நீட்டுக்கு மார்க் டெஸ்ட்னு ஒன்று வைப்பாங்கல்ல, அந்த சாம்பிள் டெஸ்ட் மாதிரி ஒன்று வைப்பாங்கல்ல, அந்த டெஸ்ட்டில் ஒரு புள்ள குழந்தை மார்க்கு கம்மியாக எடுத்துச்சான், கம்மியாக. அதுக்காக அந்த புள்ளைய கம்பை எடுத்துக்கிட்டு சாத்து சாத்துன்னு சாத்தி அடிச்சே கொன்னு இருக்கான் ஒரு வாத்தி. அந்த வாத்தி அந்த புள்ளையோட அப்ப கொன்னுட்டா. அந்த புள்ள செத்துருச்சு, செத்து போச்சு. நீட்ல மார்க்கு கம்மியா எடுத்துட்டோம், இல்லை நீட்ல நம்மளால பாஸ் ஆக முடியாது அப்படின்னு நினைச்சு எவ்வளவோ பேர் தற்கொலை பண்ணியிருக்காங்க, குழந்தைங்க தற்கொலை பண்ணியிருக்காங்க. ஆனா முத முறையா இந்தியாவிலேயே முத முறையா கம்மியா எடுத்துருச்சு அப்படின்ற ஒரே காரணத்துக்காக அந்த புள்ளைய அடிச்சே சாவடிச்ச ஒரு அற்புதமான ஒரு அப்பா. சரி ரைட், அவன் சாவடிச்சிட்டான். ஏன் சாவடிச்சான்? அந்த புள்ளையோட வாழ்க்கை வீணா போயிடுச்சுன்னா, இல்லை அந்த புள்ள வேற எதுக்குமே லாய்க்கு இல்லைன்னா, முழுக்க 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 அவனோட பிரஸ்டீஜ், கௌரவம். என் புள்ள டாக்டருக்கு படிக்கிறா அப்படின்னு அவனால வெளியில சொல்ல முடியல. இல்லை என் புள்ள டாக்டருக்கு தான் படிப்பா அப்படின்னு அவன் பூரா வெளியில சொல்லி வச்சிருந்திருக்கான். அதாவது அவன் பெருமையா சொல்லிக்க, அவன் ஊரு பூரா அவனோட இமேஜை காப்பாத்திக்க அந்த புள்ளைய அடிச்சு கொண்டுட்டான். இது வரைக்கும் காதலிச்ச பொண்ணுகளை, வேற ஒரு பையனை காதலிச்ச பொண்ணுகளை கௌரவ கொலை பண்ற அப்பாவை பார்த்துருக்கோம். ஆனா இப்படி ஒரு கொலை, ஆக்சுவலி அவன் சாவணும்னு அடிச்சிருக்க மாட்டான், ஆனா சாவடிக்கணும்னு சொல்லி அடிச்சிருப்பான். இன்டென்ஷனலா அடிச்சிருக்க மாட்டான். ஆனா இறக்கமே இல்லாம அடிச்சு முழுக்க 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 வாத்தி டீச்சர் சொந்த பிள்ளைய இந்த சாத்து சாத்துறான்னா இவெல்லாம் வந்து ஸ்கூல்ல பிள்ளையில என்னென்னு செஞ்சிருப்பாங்க. ஒருவேளை உனக்கு டாக்டருக்கு தான் என் புள்ள படிக்கணும்னா போயிட்டு ஏதாச்சும் டொனேஷனை கொடுத்து சேர்த்து விடு பிரைவேட் கோட்டால. நீட்ல படிச்சுதான் டாக்டர் ஆகணுமா? நாயை நீ படிச்சிருக்க வேண்டியது தானே. நீ ஒரு வாத்தி, ஒரு வாத்தி புள்ள வாத்தியார் ஆகணும்னு ஆசைப்படுறது தப்பு இல்லை. ஆனா நீ இதைத்தான் படிக்கணும்னு சொல்லி அந்த புள்ளைய அப்ப படிக்கிற அளவுக்கு என்ன இத்தனையும் அந்த புள்ள ரொம்ப படிப்புல சுமாரான புள்ளையெல்லாம் கிடையாது. 10வதுல அந்த புள்ள 92.5% எடுத்திருக்கான் 10வதுல. அந்த புள்ள சிபிஎஸ்சியில் படிச்சதோ ப்ரைவேட்ல படிச்சதோ டியூஷன் போச்சோ கோச்சிங் கிளாஸ் போச்சோ அதை பற்றிலாம் தெரியல. ஆனால் அந்த புள்ள நீட்டில் பாஸ் ஆகாதுன்னு அவன் முடிவு பண்ணிட்டான். அந்த புள்ள முடிவு பண்ணலை, அவன் முடிவு பண்ணிட்டான். அந்த பிள்ளைக்கு என்ன பிரச்சனை? அந்த புள்ள ஏன் மார்க்கு கம்மியாக எடுத்துச்சு? படிப்பு மண்டையில ஏறாத பிள்ளையா இருந்தா நம்ம ஒரு இதுக்கு ஒரு நியாயம். நல்லா படிக்கிற பிள்ளை ஏன் படிக்கல அப்படின்னா எந்த அளவுக்கு இவன் உள்ளுக்குள்ள அந்த பிள்ளைய போட்டு டார்ச்சர் பண்ணியிருப்பான் பாருங்களேன். 12வது வரைக்கும் பிள்ளை சில, அதாவது எல்லாருக்குமே அப்பா அம்மா ஆகணுன்ற ஆசை இருக்கு, உரிமையும் இருக்கு, தகுதியும் இருக்கு. ஆனா சில பிள்ளைகளுக்கு அப்பா அம்மாவா இருக்க சில பேருக்கு தகுதி இல்லை சார், இல்லை. புள்ள துவண்டு போயிட்டா அந்த புள்ளைய பக்கத்துல உட்கார்ந்து தோள் மேல கை போட்டு தேத்தி கொண்டு வரணும். அந்த புள்ளையோட தான் நம்ம ஓடணுமே தவிர நம்ம கூட அந்த புள்ள ஓடி வர. நீ ஒரு ட்ராக்கு போட்டு வச்சிருக்கன்னா அந்த ட்ராக்ல நீ தான் போகலாம், அதுக்குன்னு ஒரு வழி இருக்கு. அந்த புள்ள ஒரு நல்ல செஃப்பா வந்திருக்கலாம், ஒரு நல்ல விஞ்ஞானியா வந்திருக்கலாம், ஒரு சூப்பர் மேத்தமெட்டிஷியனா வந்திருக்கலாம், இல்ல ஒரு நல்ல தொல்பொருள் ஆராய்ச்சியாளராக வந்திருக்கலாம். ஒண்ணுமே இல்லைன்னா ஒரு நல்ல மோட்டிவேட்டரா கூட வந்திருக்கலாம். இப்படி ஒண்ணுமே இப்போ அந்த பிள்ளைய ஒண்ணுமே இல்லாம ஆக்கிட்டான், முடிஞ்சு காலி. இது மட்டும்தான். அதாவது எவ்வளவோ பேரண்ட்ஸ் இருக்காங்க சார் இன்னைக்கு, விட்றா பார்த்துக்கலாம். ஃபெயில் ஆனவனையெல்லாம் பெரிய மனுஷனாக்குன பேரண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க இங்க. ஊர் பார்க்குற பெரிய மனுஷனா, படிப்பே மண்டையில ஏறாதவன் பல விஷயத்த பண்ணிட்டு இருக்கான் சார். உண்மையிலே வாழ்க்கைய அவன் எப்படி அவன் இந்த நிலைமைக்கு வந்தா நினைச்சு அவன் திரும்பி பார்த்தானா அவனுக்கு ஆன்சரே கிடைக்காது. அத்தனைக்கும் ஒரே ஒரு விஷயம், அவன் அவன் மேல வச்சிருக்க நம்பிக்கை, அவனை சுத்தி இருக்கிறவங்க அவன் மேல வச்சிருக்க நம்பிக்கை. ஒருவேளை அவங்க நம்பிக்கை வந்து பொய்யா இருக்கலாம், ஆனா அவன் வச்சிருக்க நம்பிக்கையை எவனாலே அசைக்க முடியாது சார். ஆனா அந்த பொண்ணு துடு மண்டையில அடிச்சிருக்கான் சார், மார்க் எடுக்கல, மார்க் எடுக்கல, மார்க் எடுக்கல.
ஏன் அதை விட்டுட்டு வேற ஏதாச்சும் கோர்ஸுக்கு போனாங்கன்னா இந்த உலகத்துல இருக்கிறதுக்கு தகுதி அவங்கெல்லாம் வந்து மட்டமானவங்களாம் என்ன? இப்போ இன்ஜினியரிங் படிக்கிறவன், ஆர்ட்ஸு படிக்கிறவன், சயின்ஸு படிக்கிறவன், டாக்டருக்கு படிக்கிறவன் மட்டும்தான் இந்த சமுதாயத்தில் ஒழுங்கா பயங்கரமாக இருக்க முடியுமா என்ன? ஒன்றும் இல்லை, ஒரு ஸ்டாண்டப் காமெடினா கூட அந்த பொண்ணு வந்திருக்கலாம். அந்த பொண்ணுக்கு என்ன டேலண்ட் இருக்குன்னே தெரியாமல் இந்த தருதலை அவனை வளர்த்து அவ்வளோ நாள் வளர்ந்தது. என்ன உண்மையில அந்த பிள்ளைக்கு என்ன வரும், அந்த பிள்ளைக்கு என்ன பிடிக்கும், இவன் எப்படி சார் வாத்தியார ஆனானே தெரியல. உண்மையில தற்கொலையில ஆரம்பிச்சு இப்போ கொலை வரைக்கும் வந்து முடிஞ்சிருக்கு சார். கொலை, இது லிட்ரலாக கொலை. படிப்புக்காக பிள்ளைய அடிச்சு கொண்டான்னு சொல்லி உங்களுக்கு என்ன செலவு வைப்பாங்க? இல்லை உங்களை பாட புத்தகத்தில் ஏற்றி விட்டு எல்லாருக்கும் படிக்க வைப்பாங்க? இல்லை சிறந்த பெற்றோர் அப்படின்னு சொல்லி ஏதாச்சும் தேசிய அவார்டு கொடுப்பாங்கன்னா என்ன? போன புள்ள போன கையால் அடிச்சு கொண்டான். இப்படியும் சில பேர் ஊருக்குள்ள இருக்கிறாங்க. நல்லா தெரிஞ்சுங்க. ஆல்ரெடி இப்போல்லாம் இங்கெல்லாம் இருக்கிறது படிக்கிறதே பெரிய ப்ரெஷரு. நம்ம படித்த காலத்தில் மாதிரி தான் ரொம்ப ஃப்ரீயான. அப்போல்லாம் வாத்தி மட்டும்தான் அப்பயும் அடிக்கலாம் மாட்டான், திட்டுவான். ஆனால் இப்போல்லாம் பத்தவங்க வெறி கொண்டு திரியிறாங்க. ஏன்னா பிள்ளைகளோட அந்த பின்னாடி போகிற அந்த பட்டத்தில் தான் நம்ம பரம்பரை கௌரவமே இருக்குன்ற ரேஞ்சுக்கு வந்துட்டாங்க. ஒருவேளை அப்படிலாம் பிள்ளைகளை பற்றினா தயவு செய்து வளர்த்துறாதீங்க. நீங்கள் அந்த கனவெல்லாம் அந்த பிள்ளை மேலே வச்சிருந்தீங்கன்னா இப்பயோ ரோட்டில் விட்டுருங்க. இருந்தா இருக்குது, செத்தா சாகுது. அதை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கடைசியில் கொன்று ஒரேடியாக ஒரு நாளைக்கு கொண்டுட்டு போயிடாது. அவ்வளோதான். வளர்க்க முடிஞ்சா வளங்க, இல்லையா எங்கே இன்னைக்கே கொண்டுடுங்க, வளர்த்து கொள்ள.